மக்களாட்சியின் அடித்தளமே வாக்குரிமைதான் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் அனைத்து இந்திய குடிமக்களையும் வாக்களிக்க செய்ய வேண்டும் என்பதுதான் மக்கள் நீதி மையத்தின் நோக்கம் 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 எனவே தகுதியுள்ள ஒருவரின் பெயர் கூட வாக்காளர் பட்டியலிலிருந்து விடுபட்டு விடக்கூடாது வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கப்பட வேண்டிய அவசியம்தான் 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 ஆனால் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் ஏன் இவ்வளவு அவசரமாக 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 செயல்படுத்தப்படுகிறது இந்த அவசரத்தினால்தான் பீகாரில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு அவர்கள் வாக்களிக்கும் உரிமையை இழந்துள்ளார்கள் தமிழ்நாடு கேரளா புதுச்சேரி மேற்கு வங்கம் உள்ளிட்ட பன்னெண்டு மாநிலங்களிலும் மட்டுமே சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளை மேற்கொள்வதன் உள்நோக்கம் உண்மையில் வாக்காளர் பட்டியலை சரி செய்வதா அல்லது வேறு ஏதேனும் உள்ளதா இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு குறைந்து விட்டது குறைந்து விட்டது குறைந்து விட்டது கர்நாடகா மகாராஷ்டிராவில் வாக்கு திருட்டு சம்பவங்கள் தொடர்பாக எழுந்த நியாயமான சந்தேகங்கள் இதுவரை தீர்க்கப்படவில்லை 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 வாக்குச்சாவடிகளில் பதிவு செய்யப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியிடப்படுவதில் ஏன் தயக்கம் அலுவலர்கள் சென்றபோது வீட்டில் ஆள் இல்லை என்று கூறியோ அபத்தமான காரணங்களை தெரிவித்தோ தகுதியுடைய ஒருவரின் பெயரை கூட பட்டியலில் இருந்து நீக்கிவிடக் கூடாது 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 சிறப்பு தீவிர திருத்த பணி வாக்காளர் பட்டியலில் உள்ள குறைகளில் தீர்க்க வேண்டும் புதிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடக்கூடாது தேர்தல் ஆணையம் மீதான அவநம்பிக்கை ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது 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 நடுநிலைமையுடன் செயல்படுகிறோம் என்பதை நிரூபிக்கும் பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு உள்ளது எனவே அவசர கோலத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளை மேற்கொள்ளாமல் நிதானமாகவும் முழுமையாகவும் இப்பணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு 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 மேற்கொள்ள வேண்டும் என்பதே மக்கள் நீதி மையத்தின் நிலைப்பாடு